வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸில் வந்து முன்பக்க சைடு இருக்கட்டும், முன்பக்க சைடுனா இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் நமக்கு இழுக்கும், ஓகேங்களா? அப்புறம் இந்த ஷோல்டர் வந்து உள் வாங்கி வரும். இப்படி உள்ள ஷோல்டர் இந்த ப்ளவுஸ் வந்து உள்ளே ஏறி வரும். இந்த ஸ்லீவ் இந்த ஸ்லீவ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உள்ளே ஏறி வரும், ஷோல்டரில் ஏறி வரும். ஒரு சில பேத்துக்கு யாருக்கெல்லாம் ஏறி வரும்னு பார்த்தீங்கன்னா, பேக் நெக் டெப்த்து வந்து கம்மியாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் நார்மலாக என்ன பண்ணியிருப்பீங்க, ஷோல்டர் வந்து அஞ்சரை எடுத்திருப்பீங்க, ஓகேங்களா? இப்படி எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளே ஏறி வரும். அவங்களுக்கு ஷோல்டரு ஆறு வைக்கணும், ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் இப்படி தைச்சி முடிச்சிட்டிங்க, ஷோல்டர் வந்து பேக் சைட்லேயும் ஏறி வருது, ஃப்ரண்ட் சைட்லேயும் அதே பிரச்சனை வருது அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் இந்த இடத்துல இழுக்கும். இந்த இடத்துல வந்து நல்லாவே இழுவை கொடுக்கும். ரெண்டு சைடும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் இழுவை கொடுக்கும். ஸோ ஃப்ரண்ட் சைட்லேயும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டைட்டாக ஒரு இழுக்குது, நமக்கு இந்த இடத்துல ஒரு ஃபோல்டிங் தெரியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, இப்போ அடுத்து நம்ம வந்து தைச்சி முடிச்சிட்டோம், அவங்ககிட்ட கொடுத்துட்டோம், அவங்க கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க இந்த மாதிரி எனக்கு ப்ளவுஸில் ஏறி வருது அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா,